அப்பாவின் சைக்கிளை இந்த ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக விற்றுவிடுவது என தீர்மானித்து விட்டேன். விற்றுவிடுவது என்று சொல்வதை விட தள்ளிவிடுவது என்ற வார்த்தையே சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன் என்றுதான் சொல்ல வேண்டும். இடப்பிரச்சனை முக்கிய காரணம். நான் பைக் வாங்கியதிலிருந்தே அந்த பிரச்சனை ஆரம்பித்து விட்டது. வீட்டு சொந்தக்காரர் மிகவும் கண்டிப்பானவர். பைக்கோ சைக்கிளோ ஒரு குடித்தனக்காரர் ஒரு வண்டிக்கு மேல் வைத்து கொள்ள கூடாது என்பது அவரது சட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். பைக்கை கேட்டுக்கு வெளியே நிறுத்திவிட்டு சைக்கிளை உள்ளே நிறுத்திக்கோங்க, இல்லைனா சைக்கிளை உங்க வீட்டுக்கு உள்ளேயே வச்சுக்கோங்க, வழியில நிறுத்தாதீங்க, போற வரவங்களுக்கு இடைஞ்சல், எல்லோருக்கும் ஒரு சட்டம்தான் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். கிரைண்டரை இன்னும் மூலைக்கு நகர்த்தி அங்கே வைத்திருந்த வாட்டர் ஃபில்டரை அடுப்பு மேடையில் ஏற்றி அங்கே இருந்த சின்ன சின்ன பாத்திரங்களை சுவரில் ஒரு மர மேடையை புதிதாக உருவாக்கி அதில் அடுக்கி மேலும் சில பல இடமாற்றங்களுக்கு பிறகு ஒரு வழியாக சைக்கிளுக்கு இடம் கிடைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். காலையில் எழுந்ததும் என் முதல் வேலை சைக்கிளை வெளியே கொண்டு நிறுத்துவதுதான். இப்படி சில வருடங்கள் ஓடின என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பாவுக்கு தன் சைக்கிள் தேர் போல சிறு வயதில் கவனித்து இருக்கிறேன். வாரம் தவறாமல் ஒரு மணி நேரம் செலவழித்து பளபளவென்று அதை துடைத்து எண்ணெய் விடுவார் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பாவுடன் இந்த சைக்கிளில் பயணித்த நாட்களும் மறக்க முடியாதவை. கடைவீதி, பள்ளிக்கூடம், அத்தை வீடு, சினிமா தியேட்டர் என அப்பாவின் சைக்கிள் கேரியரில் அமர்ந்து நான் போகாத இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். நான் கொஞ்சம் வளர்ந்த பின்பு அப்பாவின் சைக்கிள் இருந்தும் வாடகை சைக்கிளில்தான் ஓட்ட கற்றுக்கொண்டேன். வாரா வாரம் சைக்கிள் வாடகைக்காக அப்பாவிடம் காசு கேட்டு நிற்பேன். மறுக்காமல் கொடுப்பார் என்று தான் சொல்ல வேண்டும். நன்றாக சைக்கிள் ஓட்ட பழகிய பின்பு அப்பா தன் சைக்கிளை எனக்கு ஓட்ட தந்தார். அரை பெடல் முக்கால் பெடலில் ஓட்டி செல்வேன். தெருமுனையில் இருக்கும் கடைக்கு சென்று தீப்பெட்டி வாங்கி வர சொன்னாலும் இந்த சைக்கிளை எடுத்துக்கொண்டு பறப்பேன் என்றுதான் சொல்ல வேண்டும். நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்தபோது சைக்கிள் மட்டும்தான் இருந்தது. நான் கல்லூரிக்கு பேருந்தில்தான் சென்று வந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் வேலைக்கு செல்ல தொடங்கிய பிறகுதான் தவணையில் பைக் வாங்கினேன். அப்பாவை பின்னால் உட்கார வைத்து கொண்டு ஆசையாக ஒரு ரவுண்டு வந்தபோது அப்பாவின் சைக்கிளில் நான் அமர்ந்து பயத்துடன் அப்பாவை பிடித்து கொண்ட காட்சி நினைவுக்கு வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது அப்பா பணியிலிருந்து ஓய்வு பெற்றுவிட்டார்.
நூலகம், கோவில், கடைவீதி என்று எங்கு செல்வதாக இருந்தாலும் நடந்தேதான் செல்கிறார். சைக்கிள் வெறுமே இடத்தை அடைத்து கொண்டு இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா, சைக்கிள் சும்மாதானே இருக்கு, வித்துடலாமே என்று ஒரு நாள் சொன்னேன் என்றுதான் சொல்ல வேண்டும். விற்கலாம் தான், ஆனா பழைய சைக்கிள் என்ன பெரிய விலை போகும் என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். வர்ற வரைக்கும் வரட்டுமேப்பா, நமக்கு இடம் காலியானா சரி, தேசிங்க கடையில் வேணா கேட்டு பார்க்கட்டுமா என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். கேளு என்றார். தேசிங்கு வாடகை சைக்கிள் கடையில் விலை விசாரித்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். பழைய சைக்கிள் சார், மிஞ்சி மிஞ்சி போனா 200 ரூபா தரலாம் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். என்னது 200? பார்த்து சொல்லுப்பா என்றேன் என்று தான் சொல்ல வேண்டும். அதுவே அதிகம் சார், ரொம்ப பழைய வண்டி, இப்பெல்லாம் சைக்கிளை யார் சார் செகண்ட் ஹேண்டில் வாங்குறாங்க என்றான் என்று தான் சொல்ல வேண்டும். விலை மிகவும் அநியாயமாக தோன்றியதால் கொஞ்ச நாளைக்கு பேசாமல் விட்டு வைத்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். தினமும் வீட்டுக்குள் நுழையும் போதெல்லாம் சைக்கிள் பார்வையில் பட்டு உறுத்தி கொண்டே இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். என் மகள் அதன் மீது உட்கார்ந்து கொண்டுதான் சாப்பிடுவேன் என அடம் பிடிப்பாள். சாப்பிடும்போது சும்மா இல்லாமல் உடலை எக்கி ஹேண்டில் பாரை பிடிக்க முயற்சிப்பாள். அப்படியும் இப்படியும் அசைவாள் என்றுதான் சொல்ல வேண்டும். விழுந்து கிழுந்து தொலைத்தால் என்ன ஆவது என்று கவலையாக இருக்கும். அதனால் வந்தது வரட்டும் என தீர்மானித்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சைக்கிளை கொண்டு போய் தேசிங்கு கடையில் நிறுத்தி 300வது கொடுங்க என்றேன் என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்க வேற, 200க்கே யார் வாங்குவாங்கன்னு நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்று 2 100 ரூபாய் தாள்களை எடுத்து நீட்டினான் என்றுதான் சொல்ல வேண்டும். பணத்தை பெற்றுக்கொண்டு வீட்டை அடைந்தவன் அதை அப்படியே அப்பாவிடம் கொண்டு போய் நீட்டினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். என்கிட்ட எதுக்குடா கொடுக்கிற, மாச கடைசி அம்மா கிட்ட கொடு, வீட்டு செலவுக்காகும் என்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். வேண்டாம்ப்பா, உங்க கை செலவுக்கு வச்சுக்குங்க என்று சொல்லி கொடுத்துவிட்டு சற்று நேரத்தில் நண்பனை பார்ப்பதற்காக கிளம்பிவிட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். பேசி முடித்து 3 மணி நேரம் கழித்து வீடு திரும்பிய போது தாத்தாவையும் பேத்தியையும் காணவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
எங்கே போனாங்க என்று கேட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். தெரியல, மத்தியானம் சைக்கிள் மேலே உட்கார்ந்து சாப்பிடணும்னு உங்க பொண்ணு ஒரே அடம். சைக்கிள் இல்லடி வித்தாச்சுன்னா கேட்கவே மாட்டேங்கிறா. மாமா தான் சமாதானம் பண்ணி சாப்பிட வச்சார். இப்பதான் எங்கேயோ கூட்டிட்டு போயிருக்கார் என்றாள் மனைவி என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் சொல்லி வாய் மூடவில்லை. தபதபவென உள்ளே ஓடி வந்தாள் மகள். முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. அப்பா, தாத்தா எனக்கு புது சைக்கிள் வாங்கி கொடுத்தாரே என்று சந்தோஷ கூச்சலிட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். பின்னாடியே நுழைந்த அப்பா அந்த புத்தம் புதிய 3 சக்கர சைக்கிளை தரையில் வைக்க ஓடிப்போய் துள்ளலுடன் ஏறி கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். இனிமே நான் இதை ஓட்டிக்கிட்டே தான் சாப்பிடுவேன் என்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். என்னப்பா இது, இதை எதுக்கு இப்போ வாங்குனீங்க? வளர்ற பொண்ணு ஒரு வருஷம் ஓட்டினா அதிசயம். அப்புறம் இது மூளையில இடத்த அடைச்சிக்கிட்டு நிற்க போகுது, வேஸ்ட் என்றேன் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா சில நொடிகள் மௌனமாக இருந்துவிட்டு பிறகு நிதானமாக சொன்னார். அப்படி பார்க்க போனா எல்லாமே விரயந்தாம்பா. ஒரு பொருள் உபயோகம் ஆகிற காலகட்டத்தை விட அது சும்மா இருக்கிற காலகட்டத்தில் தான் நம்ம மனசு அதை அதிகம் கவனிக்குது. அது பொருளோட தப்பு இல்லை, நம்ம பார்வையோட தப்பு என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். தனிந்த குரலில் சொல்லிவிட்டு அப்பா நகர்ந்துவிட எனக்கு ஏனோ அவரை திரும்பி பார்க்க தயக்கமும் கூச்சமுமாக இருந்தது என்றாள் என்றான்.